சந்தையில் வாழைப்பழ விற்பனை அதிகரிச்சிருக்குது. காரணம் என்னவென்று சொன்னால் புது வருடம். புது வருடம் என்று சொன்னால் எல்லோரும் தேடி வாங்குறது வந்து வாழைப்பழம். அவங்களுக்கு கட்டாயம் இன்றைக்கு புது வருடத்துக்கு கட்டாயம் வாழைப்பழம் தேவை. அவர் பொங்கல் பொங்கி சாப்பிடுவதற்கு வாழைப்பழம் தேவை. அதே மாதிரி ப படைக்கிறதுக்கு வாழைப்பழம் தேவை. அதே மாதிரி சாமிக்கு வைக்கிறதுக்கு வாழைப்பழம் தேவை. ஆகவே வாழைப்பழ விற்பனை வந்து அதிகரித்து தான் காணப்படும் இன்றைக்கு. அந்த வகையில் வாழைப்பழம், அதாவது களுவாஞ்சிக்குடியில் பொதுச்சந்தையில் வாழைப்பழ விற்பனை எவ்வளோ வந்து பார்ப்போம். கிடக்கு வாழைப்பழம். ஆ, என்னென்ன பழம் கிடக்கு?
என்ன கிடக்கு? சீனி கிடக்கு,
எதிர வாழைப்பழம் கிடக்கு, சீனி வாழைப்பழம் கிடக்கு, வேறு ஆ கதளி வாழைப்பழம் கிடக்கு, வேறு வேறு என்ன கிடக்கு?
கிடக்கு. அவ்வளவுதான்.
அவ்வளோதான் கிடக்கு. இப்போ பார்த்தா கதளி வாழைப்பழம் ஒரு கிலோ எவ்வளவு?
இருநூறுவா.
கதளி வாழைப்பழம் ஒரு கிலோ இருநூறுவா. மற்றது வந்து இதர வாழைப்பழம்,
எதிரையும் இருநூறு,
இதர வாழைப்பழமும் ஒரு கிலோ, ஆ இதர வாழைப்பழமும் ஒரு கிலோ இருநூறு.
இருநூறுவா.
வேறு என்ன வாழைப்பழம் இருக்கு?
வேற சீனி கையில நூற்றி ஐம்பது ரூபாய்.
சீனி கதளி ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது.
ஆனால் மற்ற நாட்களை விட இன்றைக்கு கொஞ்சம் கூட விற்க விற்பனை செய்யப்படும் என்ன? ஆனால் உங்கள்கிட்ட சாமான காணல இவ்விடத்தை ஸ்டோருக்குள்ளே வச்சுருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இவ்வளவுதான் மட்டும்.
இவ்வளவுதான் சாமான். அப்போ சாமான் தட்டுப்பாடாக போகுது. அப்போ நேற்று முந்தின நாள் அப்படி பிஸ்னஸ்,
பிஸ்னஸ் தான் கொஞ்சம் சனம் கூட வரும்.
இன்றைக்கு தான் கொஞ்சம் கூட வரும். அவை ஆனால் வாழைப்பழங்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. அப்போ டக்குன்னு முடிச்சிடும் எல்லாம் என்ன? ஆவியம் கூட சீனி கதளி வாழைப்பழம் இருக்கு, கதளி வாழைப்பழம் இருக்குது, இதர வாழைப்பழம் இருக்கு. என்ன வாழைப்பழ விற்பனை இது களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் நீண்ட காலமாக விற்பனை செய்யப்படுகின்ற ஒரு கடை. ஆகவே இந்த வாழைப்பழ விற்பனையானது தற்போது மிகவும் அதிகரித்து காணப்படுது. அனைவரும் ஆர்வத்தோட வாழைப்பழத்தை வாங்குறது அதிகரிக்க.
சொல்லுங்கக்கா.
இஞ்சி, மாசி, தேசி, உப்பா. ஆ, இப்போ அதிகம் கூட என்ன சாமான் பில் வருது? என்னென்ன சாமான் கூட விற்காங்க?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஆ,
ஆ, என்னென்ன சாமான் கூட பில் வருது?
எல்லாம் விலை கூட ஐயா. தேசிக்காய் மிஞ்சி தான் விலை கூட.
தேசிக்கா?
இஞ்சி இருந்தா விலை கூட நூற்றி இருபது ரூபா.
தேசிக்காய் கூட அப்போ
தேசிக்காய் ஆயிரத்தி ஐம்பது கிலோ.
ஒரு கிலோகிராம் தேசிக்காய் ஆயிரம் ரூபாய் ஆயிடுது. ஆ,
ஓமையா,
ஒரு கிலோகிராம் தேசிக்காய் ஆயிரம் ரூபாய் ஆயிருக்கு என்ன?
உப்பருங்க மூன்று கிலோ
அப்போ இந்த ஒரு கிழ ஒரு கிழமைக்குள்ளேயே கூடியிருக்கு என்ன?
ரூபாய் நூற்றி இருபது ரூபாய் மிஞ்சிக்கு ஒரு கிழமைக்கு ஓடி
ஒரு கிழமைக்குள்ளே கூடியிருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு மேலே குறைஞ்சல இருந்து ஒரு அதாவது இருநூறுரூவா ஒரு கிலோ வித்த தேசிக்காய் இன்றைக்கு வந்து ஏன் அது அது கூடியிருக்கிற காரணம் என்ன?
இருநூறு ரூபாய் இருந்த கிலோ. இப்போ ஆயிரம் ரூபா. சாமான் இல்லை, ஓஞ்சி ஓஞ்சி ஓய்வு.
ஆ, சாமான் இல்லை, அதாவது தேசிய சீசன் முடிஞ்சு காய்க்கிற சீசன். இங்கே எவ்வளவு?
இஞ்சி நூறு கிராம் முந்நூற்றி இருபது ரூபா.
ஆ,
முந்நூற்றி இருபது ரூபா.
நூறு கிராம் முந்நூற்றி இருபதுண்டா ஆயிரம் கிலோ. இந்த இந்த ஒரு கிலோ ஒரு கிலோ கிராம் மூவாயிரத்தி இருநூறுவா. ஒரு நாளும் இல்லாத அளவுக்கு விலை கூடியிருக்கு. ஒரு கிலோ கிராம் இஞ்சி வந்து மூவாயிரத்தி இருநூறுவா. ஆனால் நோன்பு முடிஞ்சு நோம்புக்கு கஞ்சிக்கு தான் அதிகமாக இஞ்சி கிழங்கு வாங்கினவங்க. அப்போ ஏன் கூடியிருக்கு இப்போ?
இப்போ இல்லையா, இங்கே வருதில்லை முப்பது ரூபா.
ஆ இல்லை, இஞ்சி உற்பத்தி இல்லை, இஞ்சி உற்பத்தி ஆ மஞ்சள் நாட்டிருக்காங்க, இஞ்சி உற்பத்தி நாட்டு இல்லை.
இல்லை, மஞ்சள் நாட்டிக்காங்களா? மஞ்சள் நாட்டிக்காங்களா? தேசிக்காய் இருநூற்றி எண்பது ரூபா கால் கிலோ.
ரைட்.
நூற்றி ஐம்பது ரூபா கால் கிலோ.
அப்போ ஒரு கிலோ தேசிக்காய் ஆயிரம் ரூபா, ஒரு கிலோ இஞ்சி மூவாயிரத்தி இருநூறுரூவா.
இருநூறுவா.
ஆ வேறு மரக்கறி குறையத்தான், எல்லா இடமும் குறையத்தான், மரக்கறி குறையத்தான் கிடைக்கும்.
மரக்கறி எல்லாம் குறைஞ்சிட்டு. இது இந்த விலை கூட, இது இந்த விலை கூட,
ஆ
இந்த சாமான் தான் விலை கூட.
கூட என்ன
வாழைப்பழம் தான் விலை கூட.
வாழைப்பழம் விலை கூட.
ஓ அதான் தானேக்கா. பருப்பு பப்படம் சிஷு வாங்கிட்டோலையா? உங்களுக்கு உப்புக்கு இருநூற்றி ஐம்பது, இதுக்கு நூறுரூவா. பால்மா
பாருங்கள், இந்த மார்க்கெட்டுக்குள்ளே இவ்வளவு இது இருக்கக்குள்ளே இதில் ஆட்கள் குமிஞ்சிருக்கிற இடம் வந்து ஒவ்வொரு ஆட்களும் தேடுறது தேசிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி கிழங்கு, பழப்புளி, மஞ்சள்.
எத்தனைமா?
அதாவது அவங்களுடைய புது வருடத்துக்காக வேண்டி அவங்க வாங்குகிற சாமான்கள் இந்த தான் காணப்படுது.
ரெண்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபா. நூறுரூவாய்க்கு போய்க்கிறேன். ரெண்டு வேறு இந்த போட்டு சாமான்
மிகவும் ஒரு சிறந்த ஒரு விற்பனை ஒன்று தற்போது போய்கொண்டிருக்குது. இது களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தையில் ஒரு குறிப்பிட்ட கடைகளை மாத்திரம் நான் எடுக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால், யார் யார் குமிஞ்சு குமிஞ்சு வாங்குறாங்களோ சாமான்களை, அது என்ன சாமான், அது எவ்வளவு என்கின்றதான் இன்றைய நோக்கம். உண்டு.
காய்க்கிற எழுநூற்றி எண்பது ரூபாமா. எழுபது நம்ம முந்நூறுரூவா கூட. நான் ஐம்பது அறுபது தேசிக்காய் கொட்டுறேன். இருபது கிலோ தேசிக்காய் மொத்தத்தை கொட்டிருக்கோம் வருஷத்துக்கு.
ஆ
வருஷத்துக்கு ஐம்பது கிலோ தேசிக்காய் கொட்டு.
புது வருஷம் பெறக்குள்ள நீங்கள் ஐம்பது கிலோகிராம் கொட்டுவீங்க.
ஓ இப்போ இருபது கிலோ தான் கொட்டு.
ஆனால் இன்றைக்கு தட்டுப்பாட்டால் இருபது கிலோகிராம் கொட்டினதால அதில் விலை வந்து ஆயிரம் ரூபா.
எண்பது.
என்ன ரைட்.
ஓ அக்கா
ஆகவே இப்போ சாமானுக்கும் தட்டுப்பாடு, விலையும் கூட.
கூட.
ஆனால் சாமானுக்கு தட்டுப்பாடு வரக்குள்ள தான் விலை என்னையும் கூடும்.
ஓ கூட கூடும் கூடும்.
சாமான் கூட இருந்துக்கிட்டால் விலை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். என்ன ஆட்கள் வந்து அதிகமாக தேடுற சாமான் வந்து இந்த பழப்ப, அதாவது தேசிக்காய், இஞ்சி கிழங்கு, இஞ்சி மூவாயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ விற்றாலும் ஆட்கள் வாங்குறாங்க.
குறையும் குறையும். தேசிக்காய் இஞ்சி வெள்ளைப்பூடு
என்ன அதே இறைச்சி கறி மட்டும் இல்லை, பிளைண்டிக்குள்ளே போட்டு குடிக்க பழகிட்டாங்க நம்மளோட ஆட்கள்.
வாங்க. இறைச்சி கறிக்கு போகிற தமானம் மருத்துவ. ஆ
தேசிக்காய் இந்த இதை இஞ்சி கிழங்கு பிளைண்டிக்குள்ளே போட்டு கூட குடிக்க பழகினதால கட்டாயம் இஞ்சி கிழங்கு என்ன ஆகணும், வாங்கி ஆகணும்.
ஆ இஞ்சி வேணும்.
அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ரைட். அது ஒரு வகைக்கு அது நல்ல ஒரு மெடி நல்ல மட்டும் சொல்கிறாங்க இஞ்சி கிழங்கு.
ஓ நல்ல மருத்துவத்துக்கு நல்ல இஞ்சி.
பட் அதாவது வேண்டி அது அதிகமாக அது எவ்வளோ விலையோ அது கட்டாயம் வாங்கி, அதாவது தேசிக்காய் ஆயிரம் ரூபாண்டு வாங்க விட்றாங்களா?
அக்காட முந்நூற்றி முப்பது ரூபா வாங்குறாங்க வாங்குறாங்க.
வாங்குறாங்க. தேசிக்காய் ஆயிரம் ரூபான்றாலும் வாங்குறாங்க. தனியாக தேசிக்காய் இல்லாட்டி பழ புளி கொரக்கா புளி போடலாம்.
ஐம்பது ரூபா இருக்கா கதை?
ஆனாலும் தேசிக்காயை கட்டாயம் வாங்கி ஆகுவாங்க. சரியா?
சக்கரை ரெண்டு ஐம்பது ரூபா இருக்கா? இல்லையா? ஐம்பத்தஞ்சு.
ஏழு ஒரு கிலோ நூற்றி ஐம்பது. கதளி
கதறி இருநூறு, இருநூற்றி ஐம்பது, இருநூறு.
கதளி ஒரு கிலோ இருநூறு நூற்றி ஐம்பது. மற்றது
வேற என்ன இருக்கு? பரங்கிரிக்கு அஞ்சூறுரூவா,
பரங்கி வந்து ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. இப்போ நாங்கள் வந்து கோழிச்சூடன் வாழைப்பழம் மட்டும் தான் இதை வடிவாக சொல்லுவோம். கோழிக்கூடன்னு சொல்லுவாங்க சிலர், சிலாக்கள் சொல்லுவாங்க கோழிச்சூடன், சிலாக்கள் சொல்லுவாங்க பரங்கி வாழைப்பழம் வந்து ஒரு கிலோ எவ்வளவு?
அஞ்சூற்றி ஐம்பது.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. மூன்று பேர்லேயும் பாரு வாழைப்பழம், கோழிச்சூடன், கோழிக்கூடு, பரங்கு எல்லாமே அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
எல்லாத்துக்கும் எடுக்க
அப்போ இது வந்து அப்போ அங்கே வந்து வரக்குள்ளே வந்து எல்லா இடத்தையும் இந்த இதில் பார்த்தக்குள்ளே புது இடத்துக்கு வந்து இதர பொருட்கள் தான் கொஞ்சம் கூட விற்பனை ஆகுது.
சாமான் எடுத்து போட்டு வை.
வந்து வாழைப்பழம் அதே போன்று தேசிக்காய் போன்ற பொருட்கள் வந்து விற்பனை ஆகுது. ஆகவே பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து வீதி ஓரத்தில் இந்த கடைகள் அமைந்திருந்தாலும் அவங்களுடைய விற்பனைகள் வந்து அதிகம் காணப்படுது. அதாவது அவங்க அன்றாட வாழ்க்கை, அதாவது அவங்களுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பச்சை கொச்சிக்காய் போன்றவைகளை அவங்க ஆர்வத்தோடு வாங்கி கொண்டிருக்காங்க. என்ஜின் மாதிரி விற்பனை போகுது. என்ஜின் ஆட்கள் வந்து திரள் வந்து கொண்டிருக்குது. ஆகவே வந்து இந்த விற்பனைகள் வந்து மிகவும் கூடியது, அவதானிக்கக்கூடியதாக காணப்படுது. ஒவ்வொரு ஆட்களும் வந்து ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் விலை கேட்டு தான் சாமான் வாங்குறாங்க. ஏன்னா பல இடங்கள்லேயும் பல பொருட்கள் இருக்குது வந்து. ஆகவே விலையை கேட்டு, அதாவது எல்லா கடையிலையும் எல்லா வெங்காயம் இருக்குது, எல்லா கடையிலையும் இருக்கிறபடியாக அவங்க வந்து விலையை கேட்டு தான் சாமான் வாங்குற அளவுக்கு வந்திருக்குது. இங்கேயும் வந்து வாழைப்பழம் தான் அதிகமாக காணப்படுது. அவருடைய அதே வாழை எவ்வளோ சீனிக்காய் எவ்வளவு?
கிலோ நூற்றி ஐம்பது,
சீனோ கிலோ சீனிக்காய் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது. கதாளி
கிலோ இருநூறுவா,
ஒரு கிலோ இருபது நூறுரூவா. இது கோழிக்கூடு கோழிக்கூடு ஒரு கிலோ அஞ்சூறுரூவா.
கோழிக்கூடு ஐநூறுரூவா.
அது அப்படி கூட கொச்சிக்காய் கொச்சிக்காய் வெங்காயம்.
வாங்க உள்ள என்ன விடுவோம் வெங்காயம்.
வாங்க வாங்க, கொச்சிக்காடு வெங்காயம் வளமாடு வா.
ஆகவே இதுகள் வந்து அவங்க இதுகள் வந்து அதிகமாக அவங்க வாங்குறபடியினால
வாங்க வாங்க, கொச்சிக்காடுங்க வெங்காயம் எடுங்க, வளமாடுங்க வாங்க. என்ன வேணும் வேணும்? எதிர வேணுமா? சீனி கறி வேணுமா? கதறி வேணுமா?
எதிர எதிர ஒரு கிலோ எவ்வளவு?
இருநூத்தம்பது.
எதிர ஒரு கிலோ இருநூற்றம்பது.
ஓ, கதறி இருநூத்தம்பது தான்.
கதலி கதலி இருநூற்றம்பது. கோழிக்கூடு கோழிக்கூடு இல்லையா?
கோழி கூட இல்லை.
ஆ
வாங்க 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 வாங்க. சீனி கறி சீனி கறி நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
சீனிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ஓ கிலோ.
ஆ ஆனால் பிஸ்னஸ் கூட இருக்குமே இன்றைக்கு.
ஓ பிஸ்னஸ் இந்த என்ன வந்து சனம் வந்தால் போகும் கொஞ்சம்.
ஆ
சனம் வருமெண்டா போகும் வியாபாரம்.
சனம் வந்து கொண்டு தான் இருக்கு. இப்போ அவங்களுக்கு ஆ ஆ அவங்களுக்கு அவங்களுக்கு முக்கியமானது வந்து வாழைப்பழம் தானே.
வரணும் இங்கே வியாபாரத்துக்கு, வியாபாரத்துக்கு வரணும்.
எப்படியோ வாழைப்பழத்துக்கு வந்து என்ன போகணும்.
ஓ வரத்தான் வேணும், வரத்தான் வேணும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாழைப்பழம் ஃபுல்லாக முடிஞ்சிடும் எல்லா கடையிலையும். அப்புறம் வாழைப்பழத்தை தேடி தேடி வாங்குவாங்க.
தேடித்தான் வருவாங்க.
வாழைப்பழத்தை தேடி வாங்குவாங்க. என்ன
ஓ வாங்க.
வாங்க, முந்நூற்றி ஐம்பது முந்நூறு வாங்க
ஓ
வாங்க.
வாங்க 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 வச்சுக்காரிங்க வெங்காயம் இருக்கு.
இது வந்து பட்டிருப்பு சந்தியில் இப்போ திடீரென்று நான் ஒரு வாழைப்பழ கடையை கண்டேன். அதில் அதிகமான வாழைப்பழங்கள் வாழை குலைகள் தொங்குறபடியினால தான் நான் இதுக்குள்ளே உட்பிரவேசித்தேன். அப்படி பார்க்கக்குள்ள முக்கியமான இன்றைய தேவையான ஒரு சாமான் வெத்திலையும் இருக்குது. நல்ல வெத்திலை, வெத்திலை பகலி, இதை சொல்கிற வெத்திலை பகலி நீர் வெத்திலை பகலியும் இருக்குது. அது மாதிரி வாழைப்பழங்கள் எல்லாமே இருக்குது. எல்லா வகையான வாழைப்பழங்களும் ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழம் இருக்கிற மாதிரி தான் விளங்குது. அதே நேரத்தில் முக்கியமான இன்னொரு காயும் கிடக்குது, பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் வீடுகளில் வந்து புது குடிபுறக்குள்ளே கட்டி தொங்குவாங்க. அதே மாதிரி இந்த களிப்பண்டு நம்ம டாக்டர் சொல்லுவாங்க, அதுக்கு பயன்படுத்துவாங்க. கோயில்களில் பயன்படுத்துவாங்க. ஒரு முக்கியமான சாமான் அதுவும் கிடக்கு. இங்கே பூசணிக்காய் கிடக்குது. அதே மாதிரி வாழைப்பழம் இருக்குது. அதோட வெத்திலை பகலி இருக்குது. இந்த என்னென்ன வகையான வாழைப்பழம் இருக்குது?
எங்கள்கிட்ட கதலி சீனிக்க ஒரு கிலோ இருநூற்றி அறுபது ரூபா.
கதளி இருக்குது. ஒரு கிலோ கதளி எவ்வளவு? ஆ, ஒரு கிலோ கதளி இருநூற்றி அறுபது ரூபாய்.
இருநூற்றி அறுபது.
அடுத்தது
அதே ரெண்டு விலைக்கு இருக்கு கதலி, இது முந்நூறுரூவாய்க்கும் இருக்குது.
கல் கதளி முந்நூறுரூவாய்க்கு இருக்கு. என்னடா நான் நினைக்கிறேன் அது நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
அதாவது இப்போ இந்த வருஷத்தை முன்னிட்டு நான் கிலோவுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட.
கூட வருஷத்தை முன்னு விட்டு சாமான தட்டுப்பாடு, அப்போ தான் நீங்கள் கூட்டியிருப்பீங்க. மற்றது கோழிக்கூடு இல்லையா?
கோழிக்கூடு இருக்கு.
எவ்வளோ அது?
இது கோழிக்கூடு அஞ்சூறுரூவா,
ஆ, ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. கோழிக்கூடு ஒரு கிலோ அஞ்சூறுரூவா. எதிர எதிர ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது.
இதர இருநூற்றி ஐம்பது.
அப்போ கதளி ஒரு கிலோ இருநூறு தொடக்கம் முந்நூறு, இதர வந்து இருநூற்றி ஐம்பது, கோழிக்கூடு அஞ்சூறுரூவா. வேறு என்ன இருக்கு?
மொன் மொந்தன் இருக்கு.
மொந்தன் இருக்கு. மொந்தன் வாழைக்காயா வாழைப்பழமா?
வாழைப்பழம்
வாழைப்பழம் எவ்வளவு மொந்தன் வாழைப்பழம்?
நானூறுரூவா.
ஆ, மொந்தன் வாழைப்பழம் ஒரு கிலோ நானூறுரூவா. இதெல்லாம் வந்து கதளிக்குள்ளையா?
ஓ, கதலி கதலி இங்கால கிடக்கிறது. இதர
இதில் மொந்தன் எல்லாம் கிடக்கு. எல்லாம் தேவையான சாமான் எல்லாம் கிடக்கு. காய் தொடக்கம் பழம்பரையில் கிடக்கு. இது வந்து பட்டிருப்பு சந்தியில் உள்ள ஒரு முக்கிய ஒரு பழக்கடை, வாழைப்பழக்கடை. அதுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்து கொண்டிருக்க கூட நல்ல சாமான் கிடக்குது. ஒன்று வந்து பூசணிக்காய் முக்கியமான சாமான், இதுக்கு தேடி போவாங்க சிலாக்கள். அதே மாதிரி வெத்திலை பகலி கட்டாயம் தேவையான சாமான், கை முழுத்தம் கொடுக்கறதுக்கு இந்த வெத்திலை பகலி பாக்கு அதோடு சேர்த்து தான் காசியம் வச்சு கொடுப்பாங்க. அவை முக்கியமான சாமான்கள் எல்லாம் இந்த கடையில் காணப்படுது. விசேட அம்சம் அது. அவர் கடையில் முதலாளி, உங்களோட பேர் என்ன?
செந்தில்நாதன் பாவண்ணா செந்தில் செந்தில்நாதன்
ஆ ஆ செந்தில்நாதன். இவருடைய பேர் வந்து செந்தில்நாதன். மிகவும் பிரபல்யமானார் ஆள். தேர்தல் காலங்களில் வரக்குள்ள, தேர்தல் காலம் வரக்குள்ள மௌனமாக இருப்பார். மௌனமாக இருந்து கொண்டு சண்டை வேலையை செய்வார். ஒரு தமிழ் தேசியத்தில் மிகவும் ஒரு உறுதியான ஆள். எனக்கு அது அந்த காலத்தில் இருந்து தெரியும், இன்றைக்கு இல்லை, பல காலத்தில் இருந்து தெரியும். இதே அவன் கதைக்கானெல்லாம் யோசிப்பாங்க, அரசியல் செய்கிறானான்னு யோசிப்பாங்க. இல்லை இல்லை, அது அவருக்கு என்ற ஒரு கொள்கை இருந்தது. அவர் தந்தையும் ஒரு மிகவும் பிரபல்யமான ஆள். அப்பாட பேர் என்ன?
பாலசுப்ரமணியன் பாலசுப்ரமணியன் போலீஸ்காரன்.
ஆ, அவருக்கு வேற ஒரு பேர் இருக்கு, போலீஸ்காரால் என்று சொல்லுவாங்க. போலீஸ்காரால் மகன் தான் இவர். இதை சுற்றி உள்ள இந்த பல கட்டிடங்கள் அவருக்கு தான் இருந்தது போல. என்ன உங்களோட அப்பாவுக்கு இருந்தது, எனக்கு இப்பயும் இருக்கு.
ஓ, இப்பயும் இருக்கு.
அந்த காலத்தில் எனக்கு நல்லா தெரியும். அவை அந்த வகையில் இப்போ வந்து இப்போ இந்த கடைசியில் இந்த வளப்பு கடையை கனாலமாக வைக்கிற நடத்துகிறார் பட்டிருப்பு சந்தையில். இது உங்களோட சொந்த கடை நினைக்கிறேன், சொந்த கட்டிடம். ஆகவே சொந்த கட்டிடம் சொந்த கடைன்றபடியினால இந்த வியாபாரத்தை நல்ல முறையில் இட்டு செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. திரும்பியும் சொல்கிறேன், நான் தமிழ் தேசியம் என்று சொன்னேன், அதையும் திரும்ப அரசியலாக்கி வர நான் அரசியலாக்குறார். அது நான் அரசியலை சொல்லலை, யதார்த்தபூர்வமான உண்மைகளை சொல்கிறதுக்கு நான் என்றும் தயங்குவதில்லை. பட்டாசுகள் அதிகளவு, அதாவது எல்லாத்தையும் பார்த்தாலும் பட்டாசுகள் கட்டாயம் முக்கியம். என்னென்னு சொன்னால் வருஷம் பிறந்த உடனே பட்டாசுகள் கொளுத்த தொடங்குவாங்க. அந்த வகையில் இப்போ வரக்கூடிய கண்ணுக்கு இது தோணுபடியினால உடனடியாக இதை எடுக்கிறேன். இது வந்து பட்டாசு கடை, வீதியோரத்தில் உள்ள பட்டாசு கடை. இங்கே பார்த்தீங்கன்னா பட்டாசு இருக்குது, புஷ்பானம் இருக்குது, என்ன வேறு என்னென்ன இருக்குது தூக்கி காட்டுங்களேன் ஒவ்வொன்றா.
இந்த சக்கரை வாகனம், சக்கரை வடி.
ஆ, சக்கரை வானம்ன்ற ஒரு வானம் இருக்குது.
இந்தாரிக்கு பச்சை கலர் வார பகல் வச்சு பச்சை கலர்.
ஆ, பகல் வெடி பச்சை கலரில் வெடிக்குமாமா. வேறு என்ன இருக்கு?
இந்தாரிக்கு சக்கரை வாகனம் விசில் அடிக்கிறது.
ஆ, சக்கரை வானமாம் விசில் அடிச்சு அடிச்சு சுத்துமண்டு நினைக்கிறது என்ன? இப்போ சக்கரை ஆ ஆ யானை வடியா?
இந்தாரிக்கு யானை வடி, யானை ஒழிக்கிற வடி, யானை வடி, யானை வடி. ஆ, யானை வடி.
இப்போ யானை வடி உங்களுக்கு எங்காலு?
சரி, இது அவங்க கொண்டு வந்த லைன்.
அப்போ இதை நீங்கள் வடி வச்சு சொன்னீங்கன்னு சொன்னால் யானை வடின்னா அங்கே இப்போ யானைகள் இருக்குது. படுவாங்கிற பிரதேசத்தில் ஒரே யானையாக தான் கிடக்கு.
இப்போ அங்கே அவங்க கொடுத்துருக்காங்க பெரிய வடி ஆக்கள்
அது பெரிய வடி. இது இந்த வடி யானை வடி. இது இங்கே வருஷத்துக்கு கொளுத்துற யானை வடி.
வருஷத்துக்கு குளத்துறது
ஏண்டா நான் நினைக்கிறது சரியாக சத்தமாக இருக்கும் நினைக்கிறேன் என்ன? ஆ, ரைட் ரைட். வேறு என்னம்மா?
பொடி குச்சி, பொடி குச்சி கையில் சும்மா பிடிக்கிறது.
பொறிக்குச்சி. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு சரியான விருப்பமான சாமான் பொறிக்குச்சி.
ஆ,
ஆ, வேற என்ன இருக்கு?
இந்த இது விசில் அடிச்சு போகும் மேலுக்கு.
அண்ணா மேலே போகக்குள்ள புஷ்வானம் விசில் அடிச்சு அடிச்சு போகுமாமா, விசில் வானம் பண்ணுவாங்க.
விசில் அடி, விசில் வானம். இது சர்க்கரை, இதுவும் விசில் அடிக்கும்.
இது வந்து சக்கரை வானமா? ஆ, இது எல்லாம் விசில் அடிக்கிற சாமான தான் இருக்குது எல்லாம். படி சக்கரை வானம் புஷ்வானம் எல்லாம் வந்து விசில் அடிக்கிற சாமான தான் இருக்குது. அது எல்லாம் விசில்லாம் தங்கி இருக்குது. ஆகவே
இந்த புதுசா வந்த வடி சுத்தி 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 பொறி பறக்கும்.
அம்னா புதுசாக வந்த வடி ஒன்று இருக்கா என்ன?
சுத்தி சுத்தி பறக்கும் பொறி.
சுற்றி சுற்றி
மரத்துல ஆணில அடிச்சு போட்டு கொளுத்து விட்டா சுத்தி சுத்தி பறக்கும்.
ஆ ஆ மரத்தில் ஆணிருக்கி அடித்து போட்டு கொளுத்தி விட்டா சுற்றி சுற்றி வெடிக்குமா? ஒரு வாரம் தானே வெடிக்கும்.
வெடிக்காது, சத்தம் வராது, பொறி பொறியா பறக்கும்.
ஆ, படி பொறி தான், பொறி அப்படியே சுற்றி சுற்றி பறக்கும். Right right right. அதாவது அந்த பட்டாசு ஒண்டை கொளுத்தி விட்டோன்னே அங்கே வார அந்த ஃபயர் ஃபயர்ன்னு சொன்னால் தீயினால் ஏற்படுத்தப்படுற சக்தியால் உடனடியாக என்ன பண்ணால் அந்த இதை வந்து சுழற்ச வைக்கும். அதுவே அது ஒரு நல்ல விஷயம். அதாவது அதை சொல்கிற, அதாவது மரத்தில் அதை குத்தி அடிப்பாங்க. அதை கொஞ்சம் இன்னொரு தான் காட்டுங்க. மரத்தில் குத்தி அடித்தா இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தா இது சுற்றி சுற்றி அடிக்குமா. அதாவது பொறி என்ன நடக்கும், அந்த நுனியில் வந்து தீப்பொறி உருவாகும். அந்த தீப்பொறியால் உருவாக்கப்படுகின்ற அந்த சக்தி அந்த வானத்தை சுழட்டுது. ஆகவே ஒரு வேலை செய்யும் ஆற்றல் உள்ள தொகுதியாக அது செயற்படுகிறது. இந்த பார்த்தா இப்போ பானம் சர்க்கரை வடி இதெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் பாறாங்க ஆக்கள்.
இது நூற்றி ஐம்பது ரூபா.
அவங்களுக்கு ஆர்வத்தோட எல்லாரும் எங்கே போனாலும் சரி, வெத்தில வாங்குவாங்க, பாக்கு வாங்குவாங்க, தேசிக்காய் வாங்குவாங்க, இஞ்சி கிழங்கு வாங்குவாங்க, அதே மாதிரி மரக்கறி வாங்குவாங்க, தேங்காய் வாங்குவாங்க. அப்படி வாக்கல அவங்க கட்டாயம் வந்து இந்த வெடி வாங்க தவற மாட்டாங்க, புஷ்வானம் வாங்க தவற மாட்டாங்க. அவங்க தவறினாலும் பிள்ளைகள் விடாது. அப்போ இப்போ வருஷம் பிறந்தோன்னே இப்போ வெடிக்கு தள்ளும் வந்து எல்லா இடத்தையும் படபடண்டி சத்தமாக தான் கிடக்கும். பாருங்க, நான் வந்து ஆர்வத்தோடு போனாக்க நின்று அந்த வெடியை வாங்குறாங்க. எங்கே நீங்கள் எந்த ஊரக்கா? எந்த ஊர் தங்கச்சி? ஆ, களுவாஞ்சிக்குடி. ஆ, களுவாஞ்சிக்குடிலேருந்து வந்து தேடி வந்து வாங்குறாங்க. இதை வந்து அதாவது வெடி வெடியை வந்து வாங்கினதுல புஷ்வானம். என்ன நீங்கள் வாங்கின புஷ்வானமா?
இல்லையண்ணா. ஆ புஷ்வானம் மாட்டீங்க.
என்ன என்ன சாமான் தம்பி அது? புஷ்வானம் வாங்கியிருக்காங்க. வருஷப்பிறப்ப மிகவும் நல்லா கொண்டாடுறதுக்காக வேண்டி புஷ்வானம் விட போகிறாங்க. ஆகவே நல்ல இதாக தான் இருக்குது. நாட்டும் க்ரௌடாக கிடக்குது. சந்தையெல்லாம் வந்து பார்த்தா கடும் க்ரௌட்.
சரி அண்ணா, இருநூறு அடிக்க மாட்டேன்.
களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தை அண்மித்த பிரதேசங்கள் எல்லாமே எல்லாம் வெளியில் வெளி வீதி தான் நான் இப்போ நிற்கிற இடம். பயங்கரமான பிஸ்னஸ். ஆட்டோக்களெல்லாம் ஒன்றுக்கு பின்னால் ஒன்று போகுது. ஆட்டோக்கெல்லாம் உண்டுக்கு நல்ல ஹயராக தான் இருக்கும். ஆட்டோக்களுக்கும் கடும் ஹயராக இருக்கும்.
கொஞ்சம் வைங்க வைக்க.
ஆட்டோக்களுக்கும் நல்ல ஹயர் என்று நினைக்கிறேன். நான் பார்த்தா தெரியுது இல்லை, ஒன்றுக்கு பின்னால் ஆட்டோவாக தான் இருக்குது. ஆகவே ஏன்னு சொன்னால் படுவாங்கரை பிரதேசத்திலிருந்து எழுவாங்கரை பிரதேசமான களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தைக்கு தான் எல்லாரும் பாருது. அங்கேருந்து வருவாங்க, பல இடங்கள்லேருந்து வருவாங்க. கோயில் போகிற தீவு, பெரிய ஒரு தீவு, முனைத்தீவு, பட்டாபுரம், அங்கால வந்து தும்பங்காணி, அடுத்த களமுந்தம்பள்ளி, பாலியடி வட்டை, வெல்லாவெளி, அதே போல் வந்து வேத்திச்சேனை, மண்டூர் மண்டூர் பதிமூணாங்குழனி, பதினாலாங்குழனி, விவேகானந்தபுரம், பழுகாமம், இவ்வாறான இடங்கள் எல்லாம் இருந்து வர்றாங்களா. வரக்குள்ள பாக்கள் வந்து லேசாக வந்து ஆட்டோவில் ஏறி வருவாங்க. அதே மாதிரி ஆட்டோவில் போவாங்க. சாமானை வாங்கி கொண்டு வரதுக்கு அது இயல்பாக காணப்படும். ஆகவே அதான் அந்த ஆட்டோவுக்கு நல்ல உழைப்பை தான் காணப்படும்.